Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இதை ஒரு நிமிடம் கேட்டுவிடு. உன் கர்ம வினை விலகி நீ நினைத்தது நடக்கும். இது உன் அம்மாவின் வாக்கு. என் அன்பு செல்வமே, ஒவ்வொரு நாள் விடியலிலும் இந்த நாள் எனக்கானதாக இருக்காதா, நன்மை தரும் நாளாக இருக்காதா என்ற ஏக்கத்துடனே கண்விழிக்கின்றாய். நான் உனக்கு வாக்களிக்கின்றேன் தங்கமே, இனி வரும் நாட்கள் உன் நன்மைக்காகவும் நலனுக்காகவும் மட்டுமே வருகின்றன என்பதை உறுதியாக நம்பு. இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் முடிய போகின்றது. உன்னுடைய நீண்ட நாள் நெடுநாள் காத்திருப்புகள் நிறைவேறப் போகிறது. என்னிடம் அனைத்தையும் விட்டுவிட்டாய். உன் வேண்டுதல்கள் நிச்சயம் வீண் போகாது. குழந்தையே, ஒரு செயலை செய்ய முடியும் என்று முழுமையாக நம்பும் பொழுது உன் மனம் அதை செய்து முடிக்கும். வழிகளையும் கண்டறியும். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் காட்டிவிடும். உன் அம்மா உனக்கு ஏற்பட்ட அத்தனை பிரச்சனைகளையும் முடித்து காட்டுவேன். நீ வேண்டிய விரும்பியது உன் கைகளில் நான் ஒப்படைப்பேன். என்னால் ஆசிர்வதிக்கப்பட்டது அனைத்தையும் உன்னிடம் சேர்ப்பேன். உனக்கானது உன்னை விட்டு எங்கும் செல்லாது. கவலைப்படாதே, உன்னிடமே வந்து சேரும். இப்பொழுது நான் உனக்கு ஒன்று கூறுகின்றேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு வழிகாட்டுவேன். உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில நாட்கள் நீ அதில் பயணிக்கப் போகிறாய். உன்னை ஒரு நாளும் நான் கண் கலங்க விட மாட்டேன். உன்னை உயர்ந்த நிலைக்கு மாற்றுவேன். நீ கண் கலங்கினால் என் மனம் வலிக்கும். உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் துணையாக இருப்பேன். நல்லதையே உனக்கு நடத்தி கொடுப்பேன். என் பிள்ளைகளின் கண்ணில் கண்ணீர் வரவிட மாட்டேன். உன் அம்மா என்றும் உனக்கு நிழலாக வந்து உனக்கான வழியை காட்டிக் கொண்டேதான் இருப்பேன். நீ என்னை நம்பு குழந்தையே. என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை ஒருபொழுதும் இழக்காதே. சற்று தாமதமாகலாம், ஆனால் அது உன்னை வந்து சேர்ந்தே தீரும். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, மேல் மலையனூரிலிருந்த உன் அன்னை அங்காளம்மன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். சுபவாக்கோடு ஒரு முறை கேட்டுவிட்டு செல் என் பிள்ளையே. இன்றே உன் வாழ்வில் பலிக்கும். என் அன்பு குழந்தையே, எப்போது என் துயரங்கள் தீரப் போகிறது, இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும் என்று உன் மனம் வருந்துகிறது அல்லவா? குழந்தையே, வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயத்திலும் தடைகள், தடங்கள், நிர்பந்தம் என்ற ஏதோ ஒன்று வரத்தான் செய்கிறது.
அதை தாண்டி வருவதுதான் உன் மன தைரியம். உன்னால் முடியும் முடியாது என்று நினைத்த அனைத்து விஷயங்களையும் செய்து முடிக்கப் போகிறாய். அதற்கான காலத்தை நீ தொட்டு விட்டாய். உன் லட்சியம் இனி வெற்றியை நோக்கி செல்லும். அம்பு போன்றது, அம்பு திசை மாறி செல்லாது. உன் லட்சியத்தை நோக்கி நீ செய்யும் முயற்சிகள் உன் அம்மாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தை போல. அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்று தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ உன்னுள் பார்க்கும் அகிலத்தின் ரூபமாய் நான் இருப்பேன். உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் உன் அம்மா நான் அறிவேன். உன் சந்தோஷத்தில் தான் என் சந்தோஷம் இருக்கின்றது. உன் சண்டையில் தான் என் மேல் நீ கொண்ட தாயின் உரிமையும் இருக்கிறது. நீ அடம்பிடிக்கும் போது நல்லது கெட்டது புரிய வைக்கும் பொறுப்பு எனக்கு உள்ளது. நீ ஜெயமாக ஆரோக்கியத்துடன் வாழ்வாய் என் குழந்தையே. இந்த உலகில் சிலர் மற்றவர்களை காயப்படுத்துவதையே வேலையாக கொண்டிருக்கிறார்கள். அதை தான் அவர்கள் உனக்கும் இழைக்கிறார்கள். அச்சொற்களுக்காக வருந்தாதே. மன தைரியத்தோடு நீ உன் கடமைகளை செய். உன் ஆற்றலை தேவையற்ற இவர்களிடம் வீணாக்காதே. இதுவரை உன் மனதில் உள்ள துக்கம் தோல்விகளால் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுறும். உன் பிரச்சனைக்காக வீட்டாரை சிதைப்பது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. எனவே வீட்டில் அன்பை தவிர சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டாதே. இழப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள். உன் அஜாக்கிரதை வெகுளித்தனம் உன்னை பிறர் ஏமாற்ற வழி செய்திருக்கிறது. இனி அப்படி நடக்காது. எழுந்து காலூன்றி நில். உன்னால் முடியும். நிச்சயமாக அந்த சறுக்கலில் இருந்து மீண்டு சாதிக்க போகிறாய். உன்னை இழந்தவர்களும் கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்க போகிறார்கள். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். உனக்கான வாழ்க்கை எப்படி வாழ்வது என்று யோசிப்பதை விட நமக்கு பிடித்த மாதிரி எப்படி மாற்றிக்கொள்ளலாம் என்று நினைப்பதே சிறந்தது. நதி போல நீ பயணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். வெற்றி பெற அசைக்க முடியாத நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தாலே போதும், வெற்றி நிச்சயம். எல்லோருக்கும் எல்லாமும் உரிய வயதில் கிடைப்பது அரிது. குழந்தையே, உன்னை மற்றவர்களிடம் ஒப்பிட்டு உன்னிடம் இல்லாத நினைத்து புலம்பாதே. இன்று இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறாயோ அதை விழிப்புணர்வோடு செய்.
அடுத்த நொடி நிச்சயம் அழகாய் மலரும். தேவைகளை நிச்சயம் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ஆனால் ஆசைகள் ஓட்டை குடம் போல எப்போதும் நிறைவு செய்ய முடியாது. இதுதான் வாழ்க்கை. இதை புரிந்து கொண்டவர்கள் மட்டுமே மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். எனவே கவலை கொள்ளாமல் நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் இரு. உன் துன்பங்கள் எல்லாம் முடிவரும். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி.